உலகநாயகன் கமல்ஹாசன் இயக்குனர் மணிரத்னம் கூட்டணியில் உருவாக்கிட்டு இருக்கிற படம் தக் லைஃப். நாயகன் படத்துக்கு பிறகு முப்பத்தி ஆறு வருஷம் கழிச்சு மீண்டும் இந்த கூட்டணி தக் லைஃப் படம் மூலமாக இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்தில் கமல்ஹாசனோட சேர்ந்து சிம்பு, அசோக் செல்வன், த்ரிஷா, அபிராமின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் கடந்த சில மாதங்களாக விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்குது. செர்பியா, டெல்லின்னு பல ஊர்களில் இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துச்சு. நினைச்சதை விட வேகமாக இந்த படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு வருது. தற்போது இந்த படத்தோட படப்பிடிப்பு எண்பது சதவீதம் முடிவடைஞ்சிருக்கிற நிலையில ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும்னு படக்குழு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த வருஷம் கடைசியில தக் லைஃப் படம் கண்டிப்பா வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தடுத்து ரெண்டு படங்களை ரிலீஸ் செஞ்சு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யற முயற்சியில இருக்கிறார் கமல்ஹாசன். இந்த வருஷ கடைசியில தக் லைஃப் படத்தையும் அடுத்த வருஷம் ஜனவரியில இந்தியன் த்ரீ படத்தையும் வெளியிட கமல்ஹாசன் முடிவெடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ரெண்டு படங்களையும் மிகப்பெரிய வெற்றி படமா மாத்த கமல்ஹாசன் தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு தகவல்கள் வெளியாகி இருக்குது. கமல்ஹாசனோட சேர்ந்து சிம்புவும் கமல்ஹாசனுக்கு இணையான ரோல்ல நடிச்சிருக்கிறதுனால இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மணிரத்னத்தோட படங்கள்ல இருந்து தக் லைஃப் முற்றிலும் மாறுபட்ட படமாக இருக்கும்னு சொல்லப்படுது. அதனால கண்டிப்பாக தக் லைஃப் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்னு கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுது.